வணக்கம். இன்றைக்கி திருக்குறளும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டும் எப்படி ஒன்றா கம்பைன் பண்ணி நம்மளுக்கு பயனுள்ள வகையில் ஒரு வெப்சைட்டை உருவாக்கியிருக்காங்கன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். Thirukural.ai அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. இது வேணால் நீங்கள் ஸ்பெல்லிங்கு கரெக்டாக தெரியலன்னா நீங்கள் கூகுளில் போயிட்டு Thirukural.ai இல்லைன்னா திருக்குறள்னு போடுங்க. திருக்குறள் அப்புறம் ஏஐ அப்படின்னு ஏஐன்னு போட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு லிங்க் ஒன்று வரும். அதை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். இதில் வந்து நான் ஏற்கனவே டைப் பண்ண கொஸ்டின்ஸ்லாம் இதில் இருக்குது. அது ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் ஒரு கொஸ்டின் டைப் பண்ண உடனே கொஞ்சம் ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் ஆகுது ஆன்சர் வர்றதுக்கு. கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம டைப் பண்ண கொஸ்டின்ஸ்லாம் இதில் இருக்குது. இருந்தாலும் நம்ம இதில் லாகின் எதுவும் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம நேற்று டைப் பண்ணது கூட இன்றைக்கி தெரியுது. ஃபஸ்ட்டு நான் என்ன கேட்டேன்னு கேட்டிங்கன்னா, எஜுகேஷன் அப்படின்னு டைப் பண்ணேன். அதுக்கு வந்து ஒரு பேராகிராஃப் எஜுகேஷனை பற்றி திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்றதும் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அதை சார்ந்த கல்வியை பற்றியான திருக்குறள்லாம் இங்கே வருது. ஒருமை கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமா புடைத்து, அந்த மாதிரி குறள்கள் நிறையா அது சார்ந்த குறள்கள் இருக்குது. அதுக்கப்புறம் குறள் எண்ட்ஸ் வித் மழை அப்படின்னு நான் கொடுத்துருந்தேன். இதுக்கும் அது வந்து ஒரு 5 ரிசல்ட் கொடுத்துருக்கு, 5 திருக்குறள். இருந்தாலும் அதை வந்து முதல் குறளில் வந்து மழைன்னு முடியல. ஆனால் ரெண்டாவது குறளில் பாருங்கள் மழைன்னு முடிஞ்சிருக்கு. மூன்றாவது குறள்லையும் மழைன்னு இருக்குது. நான்காவது குறள்லையும் மழைன்னு இருக்குது. அஞ்சாவது குறளில் அது மழைன்னு இல்லை. ஆனால் நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து 100% பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? ஆனால் இந்த அளவுக்கு ஒர்க் பண்ணுறது இது பெரிய விஷயந்தான். நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ள விஷயமா தான் இருக்கும். இது 3 குறள் வந்து மழைன்னு முடிஞ்சிருக்கு. அதனால் இது திருக்குறள் ஆர்வலர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை வச்சு திருக்குறளை தேடணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வெப்சைட்டு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில பேருக்கு சில திருக்குறள் ஞாபகம் இருக்கும், ஏதாவது 1-2 வார்த்தைகள் வந்து மட்டும் தெரியும், மீதி தெரியாமல் இருக்கும். அவங்களாம் அந்த வார்த்தையை நீங்கள் தமிழில் டைப் பண்ணாலுமே அது ஆன்சர் கொடுக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நான் இன்னும் சில கேள்விலாம் கேட்டேன். The best திருக்குறள்னு கேட்டேன். ஸோ அது கரெக்டாக அதெல்லாம் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல. டோட்டல் திருக்குறள் எவ்வளோன்னு கேட்டேன், 1330ன்னு கரெக்டாக சொல்லிடுது. அடுத்தபடியாக தமிழில் டைப் பண்ணால் அதுக்கு அர்த்தம் புரியுதான்றதுக்காக நான் காடு அப்படின்னு ஒரு வார்த்தை டைப் பண்ணேன். அது அர்த்தம் புரிஞ்சுக்குது. காடுனா ஃபாரஸ்ட்டுன்னு என்ற அர்த்தம் சொல்லுது. ஆனால் காடுன்றதுக்கு ஒத்த மாதிரி, அதாவது அது என்ன புரிஞ்சுக்குதுன்னா காதல், லவ், லாங்கிங் அண்ட் லாங்கிங்னா ஏக்கம் and complexities of relationship rather than directly discussing the forest of நேச்சர்னு சொல்லுது. ஸோ அதனால் அது சம்மந்தமாக சில சில குறள்கள் கொடுக்குது.
சில விஷயங்களை வந்து டைரெக்டாக ஆன்சர் வராதுன்றது நம்மள ஏற்கனவே பார்த்துருக்கோம். எனவே நீங்கள் குடும்பமான வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச வார்த்தைகள் இல்லை உங்களுக்கு தேவையான வார்த்தைகள் அதை கொடுங்க. மறுபடியும் நான் சும்மா கேட்டு பார்த்தேன், how many sections இன் திருக்குறள்னு. கரெக்டாக அறம், பொருள், இன்பம். இன்பம்ன்றதை காமம்னு அப்படி சொல்லியிருக்காங்க. பொதுவாக இன்பம்னு அதை சொல்லுவாங்க. இது அதே மாதிரி ஒவ்வொரு செக்ஷன்லையும் எத்தனை குறள் இருக்குன்னு கேட்டேன். ஸோ அறத்தில் வந்து 38 அதிகாரங்கள் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியும். அது கரெக்டாக சொல்லுது, 38 380 குறள் இருக்குது. அப்புறம் அடுத்தது வந்து பொருளில் வந்து 700 குறள்கள் இருக்குது. இன்பத்தில் வந்து 250 குறள்கள் இருக்குன்னு கரெக்டாக சொல்லியிருக்கேன். அப்புறம் டியூட்டி ஆஃப் ஹஸ்பண்ட் கேட்டேன். ஆனால் அதுக்கு வந்து என்னன்னா ஒரு 5 குறள் கொடுத்துருக்கு. அதில் வந்து மனைவியுடைய பெருமையை சொல்லக்கூடிய குறள்கள் தான் இருக்குது. இதில் ஆனால் ஒரு குறள் வந்து கணவனுக்காக இருக்குது. நம்ம கரெக்டாக 100% நம்ம அவுட்புட் வராட்டா கூட கண்டிப்பாக அது சம்பந்தமான சில திருக்குறள்கள் வருது. நம்ம கீவேர்ட்ஸை மாற்றி போட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கான வரலாம். அதே மாதிரி இப்போ சன்னு போட்டேன். மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல் எனும் சொல்லி தான் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அந்த திருக்குறள் வந்துட்டு ஈன்ற பொழுதில் பெருதுவங்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த மாதிரி இருக்கு. ஸோ மேக்கிங் மணி, பொருள் சம்பாதிக்கிறத பற்றி என்ன திருக்குறள் சொல்லியிருக்காங்கன்னு போட்டிருந்தேன். அதை பற்றியும் கண்டிப்பாக சில குறள்கள் வந்திருக்கு. ஸோ நீங்களும் இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வெப்சைட் வந்து தமிழ் ஆர்வலருக்கும் திருக்குறளை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சாதாரணமாக இப்போ இந்த குறளுக்குடைய விளக்கம் பார்க்கணுன்னா நீங்கள் அது கிளிக் பண்ணால் போதும், அந்த திருக்குறளுக்கும் இங்கிலீஷுடைய டிரான்ஸ்லேஷனும் அது வந்து கலைஞருடைய விளக்கம், பரிமேலழகர் விளக்கம், சாலமன் மு வரதராசனார் ஆகியோருடைய விளக்கம் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக திருக்குறள் படிக்கிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.